ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூக்காத செடி கூட பூக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெண்டு ஃபர்டிலைசர் தாங்க பார்க்க போகிறோம். இதனால் உங்கள் செடிகளில் 100% நிறைய பூக்கள் பூக்கும், கொத்து கொத்தாக மொட்டும் வைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இது முழுக்க முழுக்க கிச்சன் வேஸ்ட்லேருந்து தயாரிக்கிற உரம் தாங்க. இதுக்கு வந்து சமைச்சிட்டு தூக்கி போடுற வாழைக்காயோட தோலுங்க. அந்த தோலோட நீங்கள் எடுத்துக்க வேண்டியது ஒரு டீஸ்பூன் காஃபி பவுடர். நான் எடுத்துருக்கிறது சின்ன சாஷெட் தான் எடுத்திருக்கேன். இது 2 ரூபா காஃபி பவுடர். அப்படி இல்லைன்னா நீங்கள் டீ தூள், ஃப்ரெஷ்ஷான டீ தூள் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதை ஓவர் நைட் அப்படியே ஊற போட்டுருங்க. மறுநாள் இதை 1:2 ரேஷியோவில் தண்ணியோட கலந்து செடிகளுக்கு 10 நாளைக்கு ஒருக்கா கொடுங்கங்க. நிறைய மொட்டு வைக்கும். இதில் நைட்ரஜன் சத்து ஜாஸ்தி, ப்ளஸ் அயன் கண்டென்ட்டும் ஜாஸ்திங்க. இது இலைகள் மஞ்சளாகாமல் தடுக்கும். நிறைய புது தளிர்களும் மொட்டுக்களும் வரத்துக்கு இந்த உரம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முட்டையோட ஓடும் லெமனோட தோலுங்க. இந்த முட்டையோட ஓடையும் லெமனோட தோலையும் நீங்கள் ஒன்றா ஊற போடுறப்போ இந்த முட்டை ஓட்டில் இருக்க கால்சியத்தை இந்த லெமனோட தோல் என்ன பண்ணும், உரிச்சு எடுத்துகிட்டு வந்துருங்க. இதனால் செடிக்கு நல்லது ஒரு கால்சியம் சத்து கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான கிளைகளும் பக்க கிளைகளும் நிறைய வரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த எலுமிச்சம்பழத்தோட தோலில் இருக்க அசிட்டிக் நேச்சர் வந்து நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த உரத்தை யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Have a pleasant day.